வணக்கம். நம்ம தொறப்புக்குச்சி பயணத்துல இன்னைக்கு பண்ணக்கீரை சாப்பாட்டுக்கு கடைஞ்சிருந்தனுங்க. அதை பத்தி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேனுங்க. கீரை கடையிறதுக்குங்க சட்டி அடுப்புல வச்சுங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எப்பவும் போல கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சுங்க, கருவேப்பிலை போட்டாச்சு. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, வர கொத்தமல்லி தேய்ச்சி போடுவோம்னு வைங்களேன். தொய்க்கீரை இருந்தாலும் பண்ணக்கீரையா இருந்தாலும் கொத்தமல்லி தேய்ச்சி போட்டால் நல்லா இருக்கும்னு வைங்க. அப்புறம் சின்ன வெங்காயம், அது நம்மளுக்கு காரம் எவ்வளவு வேணுமோ அவ்வளவு பச்சை மிளகாய் போட்டுக்கணுங்க. நல்லா சோறை வணக்கி விட்டுங்க. குழம்பு தாளிக்கிறதுன்னு எடுத்துக்கிட்டா சின்ன வெங்காயத்தே நல்லா இருக்குமுங்க. சின்ன வெங்காயத்தையும் நம்மளுக்கு நிறைய அரிஞ்சு போட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கு. நல்லா வணக்கி விட்டுக்கோணுங்க. நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் நான் தண்ணி இப்போ வந்து அரைச்சொம்பு தண்ணி ஊற்றுன்னு நான். கீரை நம்மளுக்கு வந்து எவ்வளவு இருக்குதோ அந்த அளவுக்கு ஊற்றணும்னு வைங்க. ஒரு அரைச்சொம்பு காட்டு ஊற்றிங்க. நல்லா தண்ணி கொதிக்க விட்டுன்னு கீரை போட்டுறோன்னு வைங்களேன். சுடு தண்ணி பக்கத்துலேயே வச்சுக்கோணுங்க. சப்போஸ் தண்ணி பத்தலின்னா அந்த சுடு தண்ணி எடுத்து உள்ள ஊற்றிக்கலாம்.
நல்லா கொதிக்கிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
அப்புறங்க அடுப்புல தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளேங்க பக்கத்து அடுப்புல கருப்பு கவுனி குருணையில சாப்பாடு வச்சிருந்தனுங்க.
வெந்துக்கிட்டு இருக்குது.
அது அப்பப்ப வெந்து போச்சான்னு பார்த்துட்டு இருக்கிறேன்னு வைங்களேன். அதையும் சிம்மில் தான் வச்சிருந்தனுங்க. அதிகமாக வச்சா பொங்கி போயிருமுங்க.
தண்ணி நல்லா கொதிச்சு போச்சு.
அப்புறம் தண்ணி நல்லா கொதிக்கிட்டுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்னு வைங்களேன். இப்போ பண்ணைக்கீரை தொய்யக்கீரை அப்போவெல்லாம் கம்மங்காட்டுக்குள்ள சோளக்காட்டுக்குள்ள கடலைக்காட்டுக்குள்ள எல்லாம் இருக்குன்னு வைங்களேன். பொறிச்சிட்டு வந்து அந்த கீரை கடைவாங்க. இப்போ இது தண்ணி நல்லா கொதிச்சு போச்சுங்க. இப்போ கீரை நல்லா மருந்தடிக்காத கீரைங்களா, ரொம்ப அலாச வேண்டியது இல்லை. ஓரளவுக்கு அலாசி உள்ள போட்டுன்னு வைங்களேன். தண்ணி நல்லா புழிஞ்சிட்டு உள்ள போட்டாச்சுங்க.
போதுமான தண்ணி இருக்குது.
அப்படியே கீரையை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டுங்க கொஞ்ச நேரம் வேகட்டுன்னு விட்டுட்டு அப்புறம் பருப்பு மத்து எடுத்து கொஞ்சம் கடைஞ்சுட்றோம்னு வைங்களேன். கடைஞ்சுட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிட்டோம்னா அப்புறம் இறக்குறப்ப ஒரு கடப்பு கடைச்சி இறக்கலாம்னு வைங்க.
சாப்பாடு பக்கம் பார்க்குறேங்க. சட்டியில் ஆக்கிற சாப்பாடு. இந்த இடத்துல சாப்பாடு வச்சிருந்தேன், வெந்து போச்சான்னு பார்க்குறேன். ஓரளவுக்கு வெந்துருச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. அதை அப்படியே மூடி வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி மூடி வச்சிட்டோம்னா அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வடிச்சுக்கலாம். ஓகே, வடிக்கல இருக்கலாம். ஓகே, கஞ்சி வச்சுட்டு. ஓகே, கஞ்சி வடிச்சாச்சு. கஞ்சி வேறு எவ்வளோ தடிப்பமாக இருக்குதுன்னு. கஞ்சி வடிச்சதுக்கப்புறம் இதை கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிருக்கணும். அதே புரிஞ்சு கல்லியே இந்த சட்டியோட ஸ்பெஷல். Okay, ready. கீரை பாருங்க. ஓகே, கொஞ்சம் கையில் ஊற்றி டேஸ்ட் பார்க்கலாம்.
சூப்பர். கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிருந்தோம்லங்க, அப்புறமும் கொஞ்சம் இந்த மாதிரி உதிரியாக இருக்கிறத வந்து நல்லா கடைஞ்சாச்சு. ஓகே, இப்போ பாருங்க சூப்பரா. ஓகே.
கொங்கு மண்டல ஸ்பெஷல் பண்ணக்கீரை ரெடி. தொய்யக்கீரையை விட பண்ணக்கீரை நல்லா இருக்குங்க. இதுக்கு வந்து களிக்கு போட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வேற லெவலா இருக்கு. சாப்பாட்டுக்கும் சூப்பரா இருக்கு. ஓகே, ட்ரை பண்ணி பாருங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.